செஞ்சுக்கணும். இதுவல்லவா லட்சியம்? இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு கூடோட வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா? உங்க லட்சியத்தை கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
அப்ப கலைஞர் டிவி மாநாடு ஷூட்டிங் வந்தா முட்டை வச்சு மதிய சாப்பாடு போடுவாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
அப்ப கலைஞர் டிவி மாநாடு ஷூட்டிங் வந்தா முட்டை வச்சு மதிய சாப்பாடு போடுவாங்க. இங்க வந்து சூப்பரா இருக்கும். ஸோ அங்கே சாப்பிட வந்தேன். அப்போ என்னை வந்து இந்த இதுக்குள்ளே வந்து செக்யூரிட்டி உள்ள நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்ன நம்மள உள்ள உள்ளேன்னு சொல்லிட்டு.
என்ன இலை எடுத்து போட்டீங்க?
சோறு தீந்து போச்சு இல்ல, வந்தவங்களுக்கு அதையாவது விட்டு குடுறா.
பாயாசம் இருக்குல்ல,
ஏண்டா எந்த ஊர் டெக்னிக்கல் இது? சோறு போடும்போது டக்குன்னு சம்ப தூக்கிறது, போட்டதுக்கு அப்புறம் அத்தாடி என்ன இம்புட்டு போட்டீங்களேங்கிறது.
நீங்க கேட்கணும்ல.
நீ சொல்லணும்ல.
என்ன இப்படி பேசுறீங்க?
நீ என்ன இப்படி சாப்பிட?
எப்படி பலா வெளில ரஃபா இருக்கும், உள்ள ஸ்வீட்டா இருக்கும், அதே மாதிரி தான் அந்த கலாவும்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
மேடத்தை அடிக்காதீங்க.
என்னது மேடமா?
ஆமா, சின்ன மேடம். ஐ மீன் உங்களுக்கு சித்தி முறையாது.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருது. டே, கேவலம் ஒரு பிச்சைக்காரி கூட நீ விட்டு வைக்கிறியாடா? செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
செக்யூரிட்டியோட உள்ள கூட்டு வந்தாங்களா, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி முன்னாடி போயிட்டு வந்த மாதிரி இருந்தது.
ஜாக்கிரதை. அது யாரோ?
நம்ம செக்யூரிட்டி.
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன். யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம். மேடைக்கு போக போறோம், எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் ரெடியா இருக்கு. டேய், அண்ணன் மேல செருப்ப வேகமா வீசு.
ஏய், ஏன்டா என் மாதிரி செருப்பு வேகமா வீச சொல்ற?
அப்பதானே ஜனங்களுக்கு உங்க மேல சிம்பத்தி வரும், ஓட்டு வரும், காசு வரும்ல.
ஓட்டு வரும் காசு வரும்னா செருப்புல என்ன வேற எதுல வேணாலும் அடிச்சு சொல்லு. வா மேடைக்கு.